அனைவருக்கும் வணக்கம். Welcome to G K investment idea channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தங்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். கடந்த ஒரு அறுபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள தங்கம் எந்த லெவலில் இருந்திருக்கு, அது எந்த லெவலில் வளர்ந்து இன்னைக்கு எவ்வளோ பெரிய அமௌண்ட்டில் சேல் ஆகிட்டு இருக்கு, பிஸ்னஸ் எந்த லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த தங்கங்கிறது வேர்ல்டு வைடில் ஒரு நிர்வகிக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான் இது தங்கம். இந்த தங்கத்தை வந்து ஒரு இடத்துல வாங்கி இன்னொரு இடத்துல விற்கிறது ஈஸி, ஒரு நாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து இன்னொரு நாட்டில் விற்கிறது ஈஸி. ஸோ இந்த மாதிரி ப்ரா ப்ராசஸில் வந்து தங்கத்தை வந்து ஒரு எளிமையான முறையில் நம்ம கையாளலாம். ஆனால் அதுக்கு வந்து நம்ம கரெக்டானபடி வாங்கி கரெக்டானபடி வரி செலுத்திட்டு நம்ம வந்து ஒரு நாடு விட்டு நாடு எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னாக்க இது மாதிரியான ஒரு சேவிங்ஸ் ப்ராப்பர்ட்டி எதுவுமே கிடையாது. நான் எடுத்திருக்கிறது டேட்டா ட்ரெண்ட் எப்படி எடுத்திருக்கிறேன்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தங்கத்தோட வளர்ச்சி எந்த லெவலில் இருக்குது. நான் எடுத்திருக்கிறது வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தை மட்டும் தான் எடுத்திருக்கிறேன். ஸோ நம்ம பார்க்க போகிற ப்ரைஸ் எல்லாமே ஒரு பத்து கிராமுக்கான விலையை மட்டும் தான் பா எடுத்து வச்சிருக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து ஒரு கணக்குக்கு அப்போ தான் நமக்கு ஈஸியாக புரியுங்கிறதுக்காக நான் பத்து கிராம் தங்கத்தோட விலையை எடுத்து வச்சிருக்கிறேன். நம்ம தங்கத்தை எப்படிலாம் சேவ் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு நகை கடையில் போய்ட்டு சிட்டு சேருவோம். அந்த சிட்டு நகை சீட்டு சேர்ந்து அதை மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சம் பணம் கட்டி அதுலேருந்து நகை வாங்குவோம். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுவோம்னா, காசு எப்பப்பெல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் போயிட்டு ஒரு கிராம் ரெண்டு கிராம் தங்க காசு வாங்கி வச்சு நம்ம தங்கத்தை சேர்ப்போம். அப்புறம் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் போய்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்குவாங்க. ஒரு சில பேர் வந்து கவர்மெண்ட் பாண்டு, அதாவது கோல்டு பாண்டு வாங்கி அதுலேருந்து பணத்தை சேர்த்து வச்சு அது மூலமாகவே தங்கத்தை வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது தங்கத்தை வாங்குறதுக்கு. ஸோ நம்ம அந்த தங்கத்தை எப்படி வாங்கலாம், அது எந்த அளவுக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எப்படி நம்ம வந்து லாபத்தை எடுக்கலாங்கிறதும் நம்ம பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி மூணு ரூபாய் இருபத்தஞ்சு காசு விற்றுருக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பத்து கிராம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு கிராமோட விலை வந்து ஆறு ரூபாய் முப்பத்தி மூணு காசுக்கு விற்றுருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில். அப்போ கிட்டத்தட்ட பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு ஏறி இருக்குன்னா, இன்னைக்கு விலையை பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பத்தி மூணாயிரத்தி சில்லறைக்கு போயிடுச்சு. ஸோ நம்ம அதை வந்து கடைசியில் பார்ப்போம். இப்போ வந்து அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் பத்து கிராமோட விலை வந்து எழுபத்தி ஒரு ரூபா எழுபத்தஞ்சு காசு ஏறி இருந்திருக்கு. அதாவது ஒரு எட்டு ரூபா ரேஞ்சில் வந்து எட்டு ரூபா ஐம்பது காசு ரேஞ்சுக்கு வந்து விலை ஏறி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி மூணு ரூபா எழுபத்தஞ்சு காசுக்கு வந்து விலை ஏறி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பார்த்தோம் அப்படின்னா நூற்றி ரெண்டு ரூபா ஐம்பது காசுக்கு விற்றுருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்றுருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் நூற்றி எழுபத்தாறு ரூபாய்க்கு வந்து தங்கம் விலை விற்றுருக்கு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல நூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு வந்து தங்கம் விலை ஏறி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பார்த்தோம் அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபாய்க்கு விற்றுருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பார்த்தோம்னா இரநூத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்றுருக்கு பத்து கிராம் தங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பார்த்தோம்னா இரநூத்தி எழுபத்தெட்டு ரூபா ஐம்பது காசாக விற்றுருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பார்த்தோம்னா ஐநூற்றி ஆறு ரூபா. கிட்டத்தட்ட எழுபத்தி மூணுக்கும் எழுபத்தி நாலுக்கும் உள்ள ஒரு வருஷ கேப்பில் பார்த்தோம்னா தங்கத்தோட விலை வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. ஆல்மோஸ்ட் டபுள் ஆயிருந்திருக்கு. இரநூத்தி எழுபத்தெட்டு ரூபா ஐம்பது காசுலேருந்து ஐநூற்றி ஆறு ரூபா வரைக்கும் விலை ஏறி இருக்கு அந்த ஒரு வருஷ கேப்பில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் பார்த்தோம்னா ஐநூற்றி நாற்பது ரூபா விற்றுருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் நானூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு இறங்கியிருந்திருக்கு.
அப்புறம் மீண்டும் பார்த்தோம்னா ஒரு ஐம்பது ரூபாய் ஏறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நானூற்றி எண்பத்தாறு ரூபாய்க்கு விற்றுருக்கு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் பார்த்தோம்னா அறுநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா பத்து கிராம் தங்கத்தோட விலையாக இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ரூபாய் ஏறி இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பார்த்தோம்னா ஆயிரம் ரூபாய் தாண்டி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாய் போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நானூறுரூவா முந்நூற்றி தொண்ணூறுரூபா நானூறு ரேஞ்சுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஏறி இருந்திருக்கு. முத முதல்ல பத்து கிராம் தங்கம் வந்து ஆயிரம் ரூபாயை தாண்டி போனது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்றுருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து பத்து கிராம் தங்கம் விற்றுருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறுபாய்க்கு வந்து பத்து கிராம் தங்கம் விற்றுருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய்க்கு போயிருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் பார்த்தோம் அப்படின்னா தங்கத்தோட விலை ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பது ரூபாய்க்கு ஏறிந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா இருந்தனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பது ரூபா. அஞ்சு வருஷத்தில் தங்கத்தோட விலை வந்து டபுள் ஆகிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா, ஒரு பத்து ரூபா தான் வேரியேஷன் ஆயிருந்திருக்கு எண்பத்தஞ்சுக்கு எண்பத்தாறுக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபாய் ஏறி இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பார்த்தோம்னா மூவாயிரத்தி நூற்றி முப்பது ரூபாய்க்கு வந்து தங்கத்தோட விலை ஏறி இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் பார்த்தோம் அப்படின்னா மூவாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வந்து தங்கத்தோட விலை வந்து ஏறி சேலாகி இருந்திருக்கு. பத்து ரூபாய் வேரியேஷன் விற்றுருக்கு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பார்த்தோம் அப்படின்னா தங்கத்தோட விலை மூவாயிரத்தி இரநூறுபாய்க்கு வந்து ஏறிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தாறு ரூபாய்க்கு வந்து தங்கத்தோட விலை விற்றுருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பார்த்தோம்னா நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபாய், ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் ஏறி இருந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் உள்ள வளர்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு வளர்ந்து வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நாலாயிரத்தி நூற்றி நாற்பதுக்கு கொஞ்சம் இறங்கி இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பார்த்தோன்னா நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு வந்து ஏறி இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பதாக போயிருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பத்து கிராம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் வந்து ஐயாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கு வந்து ஏறி இருந்திருக்கு. தொண்ணூற்றி ஏழில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டா தங்கத்தோட விலை கொஞ்சம் நானூறுரூவா சில்லற இறங்கி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றுருக்கு. அடுத்து தொண்ணூற்றி எட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பார்த்தோம் அப்படின்னா நாலாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து தங்கத்தோட விலை இறங்கியிருந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து இறங்குனது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய்க்கு ஏறி இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தில் நாலாயிரத்தி நானூறுரூவா இருபத்தி நாலு கேரட் தங்கம் ரெண்டாயிரத்தில் நாலாயிரத்தி நானூறுபாய்க்கு வந்து பத்து கிராம் தங்கம் விற்றுக்கிட்டு இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்றில் பார்த்தோம்னா நாலாயிரத்தி முந்நூறுபாய்க்கு வந்து நூறுரூபாய் இறங்கியிருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டில் பார்த்தோம் அப்படின்னா அறுநூத்தி தொண்ணூறுரூவா ஏறி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் விற்றுருக்கு தங்கம். அடுத்து ரெண்டாயிரத்தி மூணில் பார்த்தோம் அப்படின்னா ஐயாயிரத்தி அறநூறுபாய்க்கு விற்றுருக்கு. ரெண்டாயிரத்தி நாலில் பார்த்தோம்னா ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்றுருக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சில் பார்த்தோம் அப்படின்னா ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்றுருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழில் பார்த்தோம் அப்படின்னா பத்தாயிரத்தி எட்நூறுபாய்க்கு விற்றுருக்கு பத்து கிராம் தங்கம் இருபத்தி நாலு கேரட்.
ரெண்டாயிரத்தி எட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்க பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து தங்கம் விலை விற்றுருக்கு. ஆயிரத்தி எழுநூறுபா வந்து ஏறி இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டுக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பார்த்தோம் அப்படின்னாக்க பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து தங்கத்தோட விலை ஏறி இருந்திருக்கு. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஏறி இருந்திருக்கு. ஒரே வருஷத்துல ரெண்டாயிரம் ரூபாய் வந்து தங்கத்தோட விலை ஏறி இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துல பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து தங்கத்தோட விலை ஏறி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருபத்தாறாயிரத்தி நானூறு ரூபாய் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு ஏறி இருக்கு பாருங்க. ஒரு வருஷத்துக்குள்ளார எந்த அளவுக்கு வளர்ச்சி கொடுத்துருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பார்த்தீங்க அப்படின்னா பத்து கிராம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தோட விலை வந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்து ஏறி இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு வந்து இறங்கி இருந்திருக்கு. ஒரு நானூற்றி ஐம்பது ரூபா வந்து தங்கத்தோட விலை வந்து இறங்கி இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தோட விலை வந்து இறங்கி இருந்திருக்கு. ஒரு ஆயிரத்தி அறநூறுபா வந்து இறங்கி இருந்திருக்கு. அப்போ பார்த்தோம் அப்படின்னா பத்து கிராமோட விலை வந்து இருபத்தெட்டாயிரத்தி ஆறு ரூபா ஐம்பது காசுக்கு விற்றுருக்கு இருபத்தி நாலு கேரட் தங்கம். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தோம்னா ஒரு ஆயிரத்தி எழுநூறுபா வரைக்கும் இறங்கி இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா ஐம்பது காசுக்கு விற்றுருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு ரூபா ஐம்பது காசுக்கு விற்றுக்கிட்டு இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு ரூபா ஐம்பது காசுக்கு வந்து தங்கத்தோட விலை ஏறி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்க முப்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டு ரூபாய்க்கு வந்து செலாயிருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல முப்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபாய்க்கு வித்த பங் தங்கம் ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தோரு ரூபாய்க்கு ஏறி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரத்தி நானூறுரூவா பதிமூணாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா வரைக்கும் தங்கத்தோட விலை ஏறி இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது அந்த கேப்பில். இந்த நேரம் தான் வந்து கோவிட் சுச்சுவேஷன். அந்த கோவிட் டைமில் தங்கத்தோட விலை வந்து நல்லாவே ஏறிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்க அப்படின்னாக்க நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா. ஸோ அதில் பார்த்தோம்னா ஒரு நூறுரூவா வேரியேஷன் தான் இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கோவிட்டோட பீக் டைமு. ஸோ அந்த டைமில் வந்து உலகமே ஸ்தம்பிச்சு போய் நின்ன டைமு. அந்த டைமில் வந்து தங்கத்தோட விலை வந்து ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரேஞ்சில் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருந்திருக்கு. ஒரு ஃப்ளக்சுவேஷன்லேயே மெயின்டைன் ஆகிட்டு இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபது ரூபாய்க்கு ஏறி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பத்து கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட விலை அறுபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாய் வந்து டச் பண்ணிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்க அப்படின்னாக்க எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு ரூபாய்க்கு வந்து ஏறி இருந்திருக்கு. ஒரு பன்னெண்டாயிரத்தி அறநூறுபா வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான விலை வந்து பன்னெண்டாயிரத்தி அறநூறுபா வந்து லாபம் கொடுத்துருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட பத்து கிராம் விலை எந்த அளவுக்கு வித்திருக்கு அப்படின்னு பார்த்தோம், ஏறி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு முப்பத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க எண்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாய் வரைக்கும் ஏறிடுச்சு. முப்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா விலை வந்து எண்பத்தி மூணாயிரத்தி இருபது ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்த தங்கம் இன்னைக்கு மட்டுமே ஆயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபாய் ஏறி இருந்திருக்கு பத்து கிராமுக்கு. அப்போ ஒரு கிராமுக்கு பார்த்தோம் அப்படின்னா நூற்றி முப்பது ரூபாய் விலை ஏற்றம் அடைஞ்சிருக்கு. ஸோ முப்பத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விலை வந்து ஒரு கிராமோட விலை பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலு கேரட் தங்கத்துக்கு எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு ரூபா போயிட்டு இருக்கு. எட்டு கிராம் தங்கத்தோட விலை வந்து அறுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. பத்து கிராமோட விலை வந்து எண்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு வந்து ஏற்றம் அடைஞ்சிருக்கு. நூறு கிராமோட விலை பார்த்தோம்னா எட்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு தங்கத்தோட விலை வித்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி முப்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலை பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிராம் வந்து ஏழாயிரத்தி எழுநூத்தி முப்பது ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கு. எட்டு கிராமோட விலை பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கு. பத்து கிராமோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கு. நூறு கிராமோட விலை வந்து ஏழு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்துக்கு வித்துக்கிட்டு இருக்கு. இது வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டோட விலை. இதே ரேட்டு நேற்று, அதாவது முப்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு விலையை பார்த்தோம் அப்படின்னாக்க ஏழாயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபா ஒரு கிராம் வித்துக்கிட்டு இருந்திருக்கு. நூற்றி இருபது ரூபா வந்து இன்னைக்கு ஏறி இருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எட்டு கிராமோட விலை வந்து அறுபதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்திருக்கு முப்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அடுத்து பத்து கிராம் விலை பார்த்தோம் அப்படின்னாக்க எழுபத்தாறாயிரத்தி நூறு ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கு வித்துக்கிட்டு இருந்திருக்கு. நூறு கிராமோட விலை பார்த்தோம் அப்படின்னா ஏழு லட்சத்தி அறுபத்தோராயிரத்துக்கு வந்து நேற்று வித்துக்கிட்டு இருந்திருக்கு. இன்னைக்கு நூறு கிராமோட டிஃபரன்ஷியல் பார்த்தோம் அப்படின்னா நேத்திக்கும் இன்னைக்கும் பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து டிஃபரன்ஸ் ஆயிருக்கு. தங்கத்தோட விலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த அறுபத்தி ஒரு வருஷத்துல விலையை பார்த்தோம் அப்படின்னா பல மடங்கு வளர்ந்துருக்கு. அறுபத்தி மூணு ரூபா பத்து கிராம் தங்கம் இருந்த ரேட்ல இருந்து இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி நாலாயிரத்தி முந்நூறு ரூபாய் வரைக்கும் ஏறி பல மடங்கு லாபம் கொடுத்துருக்குது. தங்கத்தை வந்து இனிமேலும் வாங்காம இருந்தோம் அப்படின்னாக்க இதுக்கப்புறம் வந்து எந்த லெவலுக்கு போகுன்றது நமக்கு தெரியாது. ஒரு கிராம் வந்து பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கு. ஸோ தங்கத்தை யாரெல்லாம் வாங்கலையோ அவங்க எல்லாமே வாங்குறதுக்கு முயற்சி எடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு ஒரு ஆளும் ஒரு நூறு கிராம் இல்லை ஒரு ஐம்பது கிராம், குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சு கிராமாவது சேர்க்கறதுக்கு முயற்சி எடுங்க. தங்கம் நமக்கு எப்பவுமே கை கொடுக்கும். நமக்கு எமர்ஜென்சியாக இருக்கட்டும், இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறோம் அதுக்கு பணம் தேவைப்படுது, இல்லை நமக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, இல்லை ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், இல்லை யாருக்கோ ஒரு பசங்க ஒருத்தவங்களுக்கு வந்து ரிலேட்டிவ்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணணும், இப்படிங்கிற சுச்சுவேஷனில் வந்து தங்கத்தை அடகு வச்சோ இல்லை வித்தோ நம்ம வந்து பணத்தை எடுத்து அதிலேருந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு செலவு பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ப்ராடக்டாக இருக்குது தங்கம். ஸோ இந்த தங்கத்தை வாங்குறதுக்கு எல்லாரும் முயற்சி எடுங்க. குறைஞ்சபட்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கிராம் மூணு கிராம் சேர்த்தா கூட நம்மக்கிட்ட ஒரு இருபத்தஞ்சு கிராம் வந்து முப்பது கிராம் வந்து கொஞ்சம் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ளே சேர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி முயற்சிகளை எடுங்க. சம்பாரிச்ச பணத்தை கோல்டுலேயும் ஒரு பார்ட் அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம பணத்தை எப்படி சேர்க்கலாங்கிறத எப்படி வளர்க்கலாங்கிறத முடிவெடுங்க. அடுத்து நம்ம தங்கத்தை வந்து எந்த மாதிரி வகையிலலாம் சேர்க்கலாம், எப்படிலாம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, நான் வந்து எப்படி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாக்க, எனக்கு வந்து இந்த நகை சீட்டு சேர்றதுல நம்பிக்கை இல்லை. கடையில் போயிட்டு நகை சீட்டு சேர்ந்து அந்த பணத்தை வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுலேருந்து நம்ம வந்து நகை வாங்குவோம் அப்படிங்கிறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. நான் வந்து எப்படி பண்ணுறேன் அப்படின்னாக்க, கோல்டு வந்து வாங்குவேன். எப்படின்னா ஃபிசிக்கலாக கோல்டு வாங்குவேன், டுவெண்ட்டி டூ கேரட்டும் வாங்குவேன், டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டும் வாங்குவேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து கோல்டு பீஸ் வாங்குவேன். ஸ்டாக் மார்க்கெட்டில் கோல்டு பீஸ் வாங்கி வச்சு அந்த கோல்டு ஒரு கட்டத்துக்கு மேலே ஏறினதுக்கப்புறம் அதை விற்றுட்டு எனக்கு எப்போ தங்கம் வேணும்னு தோணுதோ அப்போ போயிட்டு அந்த ப அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போய் நான் தங்கம் வாங்கிடுவேன். ஸோ இந்த மாதிரி நான் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் நான் எப்படி பண்ணுறேன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கொடுத்த கோல்டு பாண்டு வந்து ஒரு டைம் நான் வாங்கியிருக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து. அதுதான் லாஸ்ட்டாக அவங்க கொடுத்த கோல்டு பாண்டு. அந்த கோல்டு பாண்டில் போயிட்டு நான் வந்து வாங்கும்போது ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன். ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு ரூபாய் என்னமோ ஒரு கிராம் போட்டாங்க. அந்த டைமில் போயிட்டு எனக்கு தேவையான அளவுக்கு என்கிட்ட இருந்த பணத்துக்கு நான் ஒரு கோல்டு பாண்டு வாங்கினேன். ஸோ அந்த கோல்டு பாண்டு வாங்கினது எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக போச்சு. ஏன்னா இன்னைக்கு எனக்கு ரெண்டரை பர்சன்டேஜ் வட்டி கொடுக்குறாங்க. நான் வாங்கியிருக்க அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வட்டி வருது வருஷத்துக்கு. ஸோ சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம அக்கௌண்ட்ல வந்து அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும். ஸோ அந்த பணத்தை எடுத்து நான் வேற என்னோட பொண்ணு பேரில் வந்து எஸ்எஸ்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு டபுள் இன்கம் எடுத்தோம்னா அதை வந்து ஒரு இதுலேருந்து இன்னொரு இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த பணத்தை எப்படி மல்டிப்ளை பண்ணலாங்கிறத நம்ம யோசிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் யாராவது ஓவர்சீஸ் கண்ட்ரி போகிறவங்களா இருக்கீங்க அப்படின்னாக்க அங்கே கோல்டு வாங்குங்க. அங்கே கோல்டு வாங்கும்போது உங்களுக்கு என்னென்னா ரெண்டு ப்ராஃபிட் இருக்குது. எக்ஸாம்பிள், யாராவது து துபாய் போகிறீங்க இல்லை சிங்கப்பூர் போகிறீங்க அப்படின்னாக்க அங்கே போய் நீங்கள் டூரிஸ்டராக ஒரு நகையை வாங்குறீங்க அப்படின்னா ஒன்று மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் வாங்கலாம். இது சிங்கப்பூரில் ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ யாராவது சிங்கப்பூர் போகிறீங்கன்னா அவங்க போயிட்டு உங்களோட பாஸ்போர்ட்டை வச்சு நகை வாங்குறீங்க அப்படின்னாக்க அங்கே செயின் எடுக்கலாம். நோ மேக்கிங் சார்ஜில் தங்கம் எடுக்கலாம், செயின் எடுக்கலாம். டுவெண்ட்டி டூ கேரட்டில் நீங்கள் ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னா நோ மேக்கிங் சார்ஜ் நகை இருக்கும். அதை நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மேக்கிங் சார்ஜ் வராது ஒன்று. ரெண்டாவது, எப்போ நீங்கள் ரிட்டர்ன் ஆகுறீங்களோ, சிங்கப்பூர்லேருந்து இந்தியா போகிறீங்களோ, அப்போ போகும்போது சிங்கப்பூரோட எமிக்ரேஷன் முடிச்சுட்டு ஏர்போர்ட்டில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்களோட தங்கத்துக்கு கட்டியிருக்க ஜிஎஸ்டி பணத்தை ரீஃபண்ட் வாங்கிடலாம். ஸோ இப்போ உங்களுக்கு என்ன ஆச்சுன்னா ஜிஎஸ்டி பணம் ரிட்டர்ன் வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாமல் மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் நகை எடுக்கிறீங்க. ஸோ இதுலேருந்து ஒரு அமௌண்ட்டை சேவ் பண்ணி அதையுமே நீங்கள் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணும்போது உங்களோட பணம் வந்து வளர்ச்சி அடையும். ஸோ இந்த மாதிரியா நீங்கள் நகையை சேர்க்கறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களோட நகை வந்து பணமும் சேரும், நகையும் சேரும். ஸோ இதை வந்து எல்லாராலையும் முடியாது. ஓவர்சீஸில் போயிட்டு நான் வந்து வாங்கினா எல்லாராலையும் முடியாது. ஏன்னா அது வந்து கஷ்டப்படுறவங்களால ஃப்ளைட் டிக்கெட் கொடுத்து நான் போய் டூரிசம் போயிட்டு பார்த்துட்டு தான் நான் வாங்கணும்னு முடியாது. இது வரைக்கும் யாராவது கோல்டு வாங்கலை, நான் இது வரைக்கும் கோல்டை பற்றி யோசிச்சதே இல்லை, கோல்டு இது வரைக்கும் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதே இல்லை, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, நான் ஏன் கோல்டு வாங்கணும், எனக்கு பொம்பளை பிள்ளை இல்லை, நான் ஏன் கோல்டு வாங்கணும் அப்படின்னு யாராவது நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கிட்டு நீங்களும் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டு வாங்குறதுக்கு முயற்சி எடுங்க. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னாக்க கோல்டு உங்களோட எமர்ஜென்சி டைமில் உங்களை ரொம்ப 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 செக்யூர் பண்ணும். ஸோ அந்த டைமுக்கு வந்து கோல்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு யாரை நம்பி நீங்கள் இருக்க தேவையில்ல, நீங்கள் வந்து யார்கிட்டையும் கடன் வாங்கணும் தேவையில்ல, யார்கிட்டையுமே ரிலேட்டிவ்ஸ் உதவி கேட்கணும் தேவையில்ல. உங்ககிட்ட கோல்டு இருந்தால் நீங்களே அதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ கோல்டு வந்து என்றைக்குமே நமக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். ஸோ கோல்டு பாண்டு வாங்க முடியாது இனிமேல். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இது வரைக்கும் கோல்டு பாண்டு கொடுத்துக்கிட்டு இருந்ததை நிப்பாட்டிட்டாங்க. அது அவங்களுக்கு லாஸ் ஆகுதுன்னு சொல்லி நிப்பாட்டிட்டாங்க. ஸோ இதுக்கு மேற்பட்டு கோல்டு பாண்டு கொடுத்தாங்கன்னா நம்ம சேனலில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ கோல்டு யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் ஸ்டாக்காக வாங்கி அதில் வர லாபத்தை விற்று ஸ்டாக் வாங்க கோல்டு வாங்குங்க. இல்லை என்னால் வந்து கோல்டு வந்து அப்படிலாம் வாங்க முடியாது, நான் கோல்டு பீஸாக வாங்குறேன், ஸ்டாக் மார்க்கெட் எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் போய் ஸ்டாக் மார்க்கெட்டில் வாங்கி பணம் லாஸ் ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது, இல்லை பணம் டவுன் ஆயிடுச்சுன்னா நான் ஸ்டாக் விற்க முடியல என்ன பண்ணுறதுன்னு பயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் போய்ட்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் கோல்டு பீஸ் வாங்குங்க. கோல்டு பீஸோட ரேட்டு பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து ஒரு அறுபத்தி ஏழு ரூபா அறுபத்தெட்டு ரூபா ரேஞ்சில் வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி கோல்டு பீஸை வாங்கி உங்களுக்கு மாதம் வந்து ஒரு ஆயிரம் ரூபா மிச்சப்படுது அப்படின்னா அந்த ஆயிரம் ரூபாய்க்கு கோல்டை வாங்குங்க. வருஷத்துக்கு கணக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா சேர்த்துருவீங்க. அந்த பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு எத்தனை கிராம் வாங்க முடியுதோ அந்த கிராமை வந்து கோல்டு காயினாக வாங்கி வைங்க. ஸோ இந்த மாதிரி வாங்கி வாங்கி வச்சிங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே உங்ககிட்ட வந்து ஒரு கோல்டு காயினாவோ இல்லை ஒரு கோல்டு பிஸ்கட்டாவோ ஒரு பெரிய லெவலில் இருக்கும். அப்போ இருக்கும்போது உங்களுக்கு தேவைப்படும் போது அதை விற்றுட்டு நீங்கள் அடுத்ததை என்ன வாங்கணுமோ, நீங்கள் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து உங்களோட விருப்பம். ஆனால் கோல்டு வாங்குங்க, கோல்டு வாங்குறதுக்கு முயற்சி எடுங்க. கோல்டு என்றைக்குமே நமக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். ஸோ நம்ம சேனலில் வந்து எப்போவுமே வந்து நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி தான் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து கோல்டு ரேட் வந்து all time high price touch பண்ணதுனால சரி கோல்டை பற்றி நம்ம ஒரு அவேர்னஸ் வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நான் வந்து கோல்டை பற்றி பேசியிருக்கிறேன். ஸோ இந்த கோல்டை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணுங்க. நம்ம சேனல் வீடியோ பார்க்குற எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க சொல்லுங்க. நம்ம சேனலை யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்களோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களை ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறையா ஸ்டாக்ஸ் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.